அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். கடன் தொல்லை, பணப்பிரச்சனை, பண முடக்கம், குடும்பத்துக்குள்ள முன்னேற்றமே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற இந்த மூணு ராசிக்காரங்க வெள்ளி மோதிரம் கையில் அணிந்து கொண்டால் உங்களது கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும். திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்படும். இந்த ஆடியோ ஜோதிட அடிப்படையிலான ஆடியோ. ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு மாதிரி கருத்துக்களை கொடுப்பாங்க. அது அவர்களுடைய ஞானத்தையும் அனுபவத்தையும் பொறுத்து அமையும். அதை போலத்தான் இந்த மூணு ராசிக்காரங்க வெள்ளி மோதிரம் அணிஞ்சா அமோகமா இருப்பாங்க அப்படின்னு நான் சொல்ற இந்த கருத்து என்னுடைய ஞானத்தில், என்னுடைய அனுபவத்தில் நான் கணித்தது. எந்த ராசின்னு பார்க்கறதுக்கு மேல ஒரு தகவல். சென்னாயுருவி மூலிகை என்பது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை, பண வசியத்தை ஏற்படுத்தும் ஒரு மூலிகை. இந்த சென்னாயுருவி மூலிகையை முறைப்படி மூலிகை சாபம் நீக்கி காப்பு கட்டி வேறறாமல் எடுத்து சில குறிப்பிட்ட முறைப்படி திலகமாக தயார் செய்து குபேர வசிய திலகம் என்ற ஒரு அற்புதமான திலகத்தை மிக மிக குறைந்த விலையில் தற்பொழுது எங்களது அறக்கட்டளை விற்பனை செய்து கொண்டிருக்கின்றது. இந்த குபேர வசிய திலகம் உங்கள் வாழ்க்கையில் பண நெருக்கடிகளை நீக்கும், பணத்தை ஈர்க்கும். இந்த திலகம் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இந்த திலகத்தினுடைய விலை விவரத்தை தரேன். திலகம் வாங்கின பிறகு அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லித்தரேன். இந்த திலகம் உங்களுக்கு வேணும்னா ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க, விளக்கங்கள் வழங்கப்படும். அன்பானவர்களே, ஜோதிட சாஸ்திரப்படி சனி பகவான் இரும்பை ஆள்கின்றார். அதை போல குரு பகவான் தங்கத்தை ஆள்கின்றார். அதை போலத்தான் சந்திர பகவான் வெள்ளியை ஆள்கின்றார். நான் சொல்லும் இந்த ராசிகள் வெள்ளி மோதிரத்தை அணியும் பொழுது சந்திர பகவானின் அருளால் முழுமையான யோகத்தை பெறுகின்றார்கள். அந்த வகையில் வெள்ளி மோதிரம் அணிவதால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகள் ரிஷப ராசி. ரிஷபராசியில் பிறந்தவர்கள் வெள்ளி ஆபரணங்கள் அணிவதால் வியாபாரத்தில் முன்னேற்றம், வேலையில் நல்ல முன்னேற்றம், சிறப்பான அதிர்ஷ்டம் என அத்துணையும் அவர்களுக்கு வந்து சேரும். ராஜயோகம் கிடைக்கும். அடுத்த ராசி கடகராசி. கடகராசிக்காரர்கள் வெள்ளி மோதிரத்தை அணிவதால் சிறப்பான பலன்களை பெற முடியும். குறிப்பாக இந்த வெள்ளி மோதிரம் அவர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகளை தரும், பண விரயத்தை குறைக்கும். அடுத்த ராசி விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரங்க வெள்ளி மோதிரம் அணிவதால் அதிர்ஷ்டம் கைகூடும், ஆபரண வசியம் ஏற்படும், எதிர்பார்த்த விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்கும். ஆக ரிஷபராசி, கடகராசி, விருச்சிக ராசிக்காரங்க வெள்ளி மோதிரம் வாங்கி நம்பிக்கையோடு அணிந்து கொண்டு வாருங்கள். நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இது போன்ற பல அற்புதமான தகவல் தொடர்ந்து நமது சேனல்ல தரப்போறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பானவர்களே, அமாவாசை, நாளைய வைகாசி அமாவாசையில் எங்களது அறக்கட்டளை மிக சிறப்பாக அன்னதானம் செய்ய போகின்றோம். அமாவாசை அன்னதானத்திற்கு உதவி செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் முன்னோர்களின் அருளாசி கிடைக்கும். மனம் இருந்தால் இந்த புனிதமான சேவைக்கு பங்களிப்பு தாருங்க. டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே ஃபோன்பே நம்பருக்கு, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கூகுள் பே ஃபோன்பே நம்பர் இருக்கு. வருகின்ற பத்தாம் தேதி பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஸ்ரீ மன்மத மகா யாகம் எங்களது ஞானபீடத்தில் நடக்குது. திருமண தடை நீங்க, விரும்பிய மனவாழ்வு அமைய, குழந்தை பாக்கியம் ஏற்பட, கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்க, பிரிந்து போனவர் சேர இந்த யாகத்துல பிரசாதமா சேலையும் வேஷ்டியும் தரப்போறோம். பதிவு செய்ய விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.